மயிலாடுதுறை காவல் நிலைய சாலையில் 20 நாட்களாக வழிந்தோடும் பாதாள சாக்கடை கழிவுநீர். பாதாள சாக்கடை பராமரிப்பாளர்கள் மெத்தனம். நகராட்சி செயற்பொறியாளர் மகாதேவன் நேரில் ஆய்வு. சாக்கடை கழிவுநீரை அகற்ற உத்தரவு. மயிலாடுதுறையில் 7 ஆண்டுகளாக சுகாதார சீர்கேட்டை ஏற்படுத்தி வரும் பாதாள சாக்கடை கழிவு நீரால் பொதுமக்கள் தொற்றுநோய் உள்ளிட்ட பல்வேறு நோய் தொற்றுகளுக்கு உள்ளாகி வருகின்றனர். கடந்த 2022ஆம் ஆண்டு சட்டமன்ற பேரவை பொதுக்கணக்கு குழுவினர் ஆய்வு செய்து பாதாள சாக்கடை திட்டம் என்ற பெயரில் அரசு நிதி வீணடிக்கப்பட்டுள்ளது என்று கண்டனம் தெரிவித்து பாதாள சாக்கடை பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண 100 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய பாதாள சாக்கடை திட்டம் அமைப்பதற்கு பரிந்துரைப்பதாக தெரிவித்த திட்டம் செயல்படுத்தப்படாமல் கிடப்பில் போடப்பட்டுள்ளது. பாதாள சாக்கடை குழாய்களில் மண் அடைப்பட்டுள்ளதால் பாதாள சாக்கடை நீரேற்று மையங்களில் பம்பிங் செய்யும் போது பாதாள சாக்கடை கழிவு நீர் பல்வேறு வீதிகளில் ஆழ் நுழைவு தொட்டி வழியாக சாலைகளில் வழிந்தோடி மழைநீர் வடிகால் வழியாக ஆறு வாய்க்கால்களில் கலந்து வருவது தொடர்கதையாக உள்ளது. மயிலாடுதுறை காவல் நிலையம் சாலையில் 20 நாட்களுக்கு மேலாக பாதாள சாக்கடை கழிவுநீர் மழைநீர் வடிகால் மற்றும் சாலைகளில் வழிந்தோடி சுகாதார சீர்கேட்டை ஏற்படுத்தியுள்ளது. பொதுமக்கள் புகார் தெரிவித்ததன் பேரில் நகராட்சி செயற்பொறியாளர் மகாதேவன் நேரடியாக ஆய்வு செய்து அடைப்புகளை சரி செய்ய உத்தரவிட்டார். பாதாள சாக்கடை பிரச்சினைக்கு ஒதுக்கப்பட்ட நிதி வந்து சேரவில்லை என்றும் புதிய குழாய்கள் மாற்றி அமைக்கப்பட்டு பாதாள சாக்கடை பிரச்சினை சரி செய்யப்படும் என்று அதிகாரிகள் தெரிவித்து வந்தாலும் பாதாள சாக்கடை பிரச்சினைக்கு உரிய நிதியை போர்க்கால அடிப்படையில் தமிழக அரசு வழங்கினால் மட்டுமே மயிலாடுதுறை நகரம் தூய்மையான நகரமாக மாறும்.